Friends, welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து அருமையான ஒரு ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸை பார்க்கலாமா? ஆனால் அதாவது உங்கள் முன்னாடி வச்சிருக்கிற ஒரு சொரக்காய் வச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்ல ஒரு தொப்பையை குறைக்கிறதுக்கும், ஆனால் வந்து இது பெண்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஏன்னா வந்து இதில் நீர்த்தன்மை இருக்கிறனால வந்து எடை இது நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது சூப்பராக இப்போ சம்மர் சீசன் ஆரம்பிச்சிச்சு இல்லைங்களா? நீங்கள் வந்து அன்றாடம் வந்து இந்த மாதிரி காய்கறிகளை நீங்கள் எடுத்துக்கிட்டால் தான் ஹெல்த் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று என்னென்னா, பிள்ளைங்க வந்து இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்து இந்த சொரக்காய் ஸ்மெல்லு பிடிக்காது, சொரக்காய் கூட்டு பிடிக்காது, சொரக்காயில் செய்கிறது எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. சில பிள்ளைங்க அவாய்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா? அவங்களுக்கோசரம் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு செஞ்சு கொடுத்தனா பிள்ளைங்க வந்து வேணும் வேணும்னு சொல்லிட்டு சாப்பிட்றனால அவங்களுக்கு ஹெல்த்துக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் வந்து இந்த சம்மர் சீசனில் இந்த மாதிரி நான் குளிர்ச்சியான காயை வச்சு நான் ஒரு டிஷ் போட்டிருக்கேன். நான் போட போகிறேன். என்ன போட போகிறேன்னா, இந்த சொரக்காய் வச்சிருக்கேன் இல்லைங்களா? சொரக்காய் வந்து அன்னைக்கு நான் பாதியை வந்து நான் வந்து வடை செஞ்சிருக்கிறேன். என்னுடைய வீடியோவில் நீங்கள் போய் பாருங்க, வடை போட்டிருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உண்மையாகவே எக்ஸாக்டாக என்னால் சொல்லவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்துருக்குது. ஆனால் வந்து அதே இதில் வந்து அதில் பாதியை கட் பண்ணிவிட்டு இந்த பாதியை நான் வச்சுருக்கேன். இப்போ நான் பஜ்ஜி போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பஜ்ஜி எப்படி போடலான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு முன்னாடி நான் காட்டுறேன். நான் ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக பாருங்கள். ஏன்னா வந்து எல்லாமே சொரக்கால செய்கிறனால வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்றத விட அது வாய்வு தன்மை இருக்குது. ஆனால் அதே ஃபீல் வரும். ஆனால் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் கொஞ்சம் ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா சேர்க்குறேன். நான் இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம சொரக்காய் பஜ்ஜி எடுத்துக்கிறதுக்காக இது மேலே இருக்க தோலை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இப்போ ஒரு இது சீவரது எடுத்துக்கலாம். நம்ம காய்கறி சீவரது இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி இப்போ நம்ம எடுத்து இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம சீவி எடுத்துக்கலாம். நம்ம மேலே இருக்கிறது அப்படியே தோலை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், தோலை வந்து நம்மளை கரெக்டாக வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் காய். இதில் வந்து நம்ம வந்து அப்படியே அப்படியே நம்ம சின்ன சின்னதாக மெலிசாக போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இது பாருங்கள், ரொம்ப பார்த்தா பெருசாக வேண்டாம். அப்போ தான் நம்ம வந்து பஜ்ஜிக்கு நல்லாயிருக்கும், வாட்டமாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பாருங்கள் நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். நீங்கள் இதே அளவு இதை பாருங்கள், இவ்வளோ சின்னது மெலிசான அளவில் இதே மாதிரி ரெடி பண்ணி இதை பாருங்கள் அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதை பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இந்த அளவு ஏன்னா ரொம்ப கனமாக இருக்கக்கூடாது, பஜ்ஜி வந்து சுவை கொடுக்காது. மெலிசாக இருந்தால் தான் நம்ம அப்படியே புட்டு இப்படி புட்டு சாப்பிட்றதுக்கு வாட்டமாக இருக்கும். இப்படி வளையுது பார்த்தீங்களா? அதனால் இதே மாதிரி இதே மாதிரி நீங்கள் இந்த அளவில் நீங்கள் கட் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பஜ்ஜி மாவுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்துருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரு கப்பு கடலை மாவு போட்டுடலாம். இப்போ ஒரு கப்பு கடலை மாவு அதே மெஷர்மெண்ட் படி அரை கப்பு வந்து அரிசி மாவு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எந்த மெஷர்மெண்ட் நம்ம போடுறோமோ அதே மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.
கொஞ்சம் வந்து கருவேப்பிலை போட்டிருக்கேன், கொஞ்சம் வந்து கொத்தமல்லி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் வாசனையாக இருக்கும் பஜ்ஜி. கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். கொஞ்சோண்டு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கை வாஷ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா கலந்துருங்க. இல்லை ஃபுட் கலர்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. பஜ்ஜி மாவு வந்து கொஞ்சம் கட்டியாகவே கலந்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா ஒட்டாது, சொரக்கால ஒட்டாது. அதனால் வந்து கொஞ்சம் வந்து திக்காகவே இருக்கும். திக்காகவே கலந்துனா தான் சரசரன்னு நம்ம போட முடியும். நல்லா கொஞ்சம் உப்பலாரும். ஏன்னா நீங்கள் தண்ணி கலந்துட்டீங்கன்னா உப்பாது. இதில் சோடா மாவை நான் எதுவுமே வந்து சோடா மாவெல்லாம் எதுவுமே நான் கலக்கலை, ஆப்ப சோடா எதுவுமே நான் கலக்கலை, நான் அப்படியே தான் போடுறேன் நான். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி வச்சுங்க. கலக்கி வச்சு ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நம்ம நல்லா கலக்கிட்டோம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. இதை பாருங்கள், அப்படியே இதை பாருங்கள் கட்டியாக இருக்குது பாருங்கள். அப்படியே இதை பாருங்கள், இதில் அப்படியே மெதுவாக விழுது பாருங்கள். இந்த அளவு தான் கரெக்டான இது. அப்போ தான் வந்து நம்ம வந்து சொரக்காய் வந்து இதில் ஒட்டோம். நம்ம இப்படி நம்ம பெரட்டி பெரட்டி நம்ம போடும்போது உங்களுக்கு வேணும்னா வேணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து திட்டமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு அப்படி பத்தலைன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த மாவுலேயே என்ன கொஞ்சம் கடலை மாவும் கொஞ்சோண்டு வந்து நீங்கள் வந்து ஒரு பங்கு கடலை மாவு எடுத்தோன்னா இல்லை ஒரு கால் பங்கு தான் நீங்கள் அரிசி மாவு போடணும். ஏன்னா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகுது மாவு இல்லையே நம்ம எப்படி துவட்டுறது அப்படின்னு நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாது. அது மேற்கொண்டு நீங்கள் கொஞ்சம் மாவு போட்டு கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. இப்போ வந்து இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து சொரக்காவை ஒன்று ஒன்றா போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சொரக்காவை அதுக்கு முன்னாடி வந்து நல்லா கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அரிஞ்சிட்டு உடனே நீங்கள் வாஷ் பண்ணி வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, சொரக்காய் எடுத்து வச்சிருக்கோம். அதை வந்து இதில் ஒரு 2-3 போட்டுருங்க. இதில் அப்படியே போட்டுனா நீங்கள் டப்பு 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 நம்ம எடுத்து போகிறதுக்கு வாட்டமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க. இதே மாதிரி நம்ம வந்து இதே மாதிரி எடுத்துக்கிட்டு இதை பாருங்க, இதே மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அப்படியே இதை பாருங்க, எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். இதை பாருங்க, எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். அதில் வந்து அப்படியே வந்து நம்ம ஒன்று ஒன்றா அப்படியே டிப் பண்ணி போட்டுற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் இந்த பாருங்க டக்கு டக்கு டக்குன்னு போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டோம். போட்டுட்டு அப்படியே வந்து சின்ன சின்னதாக அப்படியே அப்படியே திருப்பி திருப்பி கொடுங்க. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு நல்லா உப்பி இருக்கு பாருங்க. நல்லா உருளைக்கிழங்கு பஜ்ஜி மாதிரி இருக்குது பாருங்க. இதை பாருங்க, நல்லா பால் மாதிரி உப்பி இருக்கு பாருங்க. அப்படியே இது நான் திருப்பி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொஞ்சம் வேகட்டும். அவ்வளோ செமையா இது இந்த சம்மருக்கு இது இது இந்த இது இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட பிள்ளைங்க சாப்பிடாததுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு எதுவுமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். உள்ள உருளைக்கிழங்கு பஜ்ஜின்னு சொல்லிடுங்க.
பிள்ளைங்க உடனே வந்து சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்ரும். நீங்கள் அப்படி பொட்டேட்டோ இது பஜ்ஜின்னு சொல்லிட்டீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு உள்ளே போயிடும். அப்போ நமக்கு என்ன வந்து பிள்ளைங்க சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு சந்தோஷம். பிள்ளைங்க சாப்பிட்டாங்கன்னா நமக்கு வந்து உடம்பு நல்லா பிள்ளைங்க ஹெல்த்தாக இருக்கும்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு சந்தோஷம். ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் செஞ்சிருங்க. ஆனால் வந்து இது இந்த சாப்பிடாது, ஏன்னா சிலவங்களுக்கு பெரியவங்களுக்கே வந்து இது இந்த ஸ்மெல்லு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து சொரக்காய் இது பிடிக்காது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே நம்ம இப்படி சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ஹெல்த்துக்கு நல்லது. வீட்டுக்காருக்கும் செஞ்சு கொடுங்க. ஒரு ஈவினிங் நேரத்தில் ஒரு கப் டீயோட வச்சு இதையும் கொஞ்சம் நல்லா நீங்கள் இது பண்ணீங்கன்னா கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. கொஞ்சம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், வேந்தோடனே நம்ம எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க நல்லா இதாகிடுச்சு, நல்லா கொஞ்சம் நல்லா வெந்துட்டுச்சு, கலர் மாறி போச்சு. அப்போ வந்து இதை இந்த மாதிரி ஒரு நீங்கள் இது இது இந்த மாதிரி ஒன்று கரண்டி ஒன்று வச்சு எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதில் நீங்கள் இது பண்ணீங்கன்னா இருக்கிற எண்ணெயெல்லாம் இதில் கீழே ஊற்றிடும். நம்ம ஜல்லிக்கரண்டியில் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய அரிக்கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் எடுத்துட்டு நம்ம வந்து நம்ம எடுத்தோன்னா எல்லாமே இதில் ஊற்றிடும். இந்த பாருங்க கீழே ஊற்றுது பாருங்க. அப்போ வந்து எண்ணெய் வந்து நிறைய வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா உப்பி எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்க. சொரக்காய் வடை சொரக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வந்து நான் வந்து பொரியில வந்து வடை போட்டேன். அது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இன்னைக்கு இது வந்து நான் அதில் பொரியில போட்டேன், இது வந்து சொரக்கால பஜ்ஜி போட்டிருக்கேன். இதையும் டேஸ்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கும். இந்த சம்மருக்கு குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, தொப்பையை குறைக்கிறதுக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப இது அரிய வகை ஒரு இது இது வெஜிடபிள். இது சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். சரி, செம்ம சூப்பரான நம்ம சொரக்கால பஜ்ஜி செஞ்சு அதுக்கு காம்பினேஷன் செம்ம சூப்பரான தேங்காய் சட்னி வச்சிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, உங்க முன்னாடி பார்க்கும் போது அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க. நீங்களும் செய்து சாப்பிடணும் உங்களுக்கு ஆசையாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சொரக்காய் வாங்கிட்டு வந்து அப்படியே நம்ம டிக் பண்ணி நம்ம வாழைக்காவுக்கு நம்ம அந்த பஜ்ஜி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு அப்படியே எடுத்து நம்ம போட்டு பிள்ளைங்களும் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிடலாம். ரொம்ப இது ஹெல்ப்ஃபுல்லான ஒரு இது டிஷ்ஷஸ் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஏன்னா சொரக்காயில் இது நல்லா தொப்பையை குறைக்கிறதுக்கும் நல்லா இது வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ வெய்ய காலம் வருது ஃப்ரெண்ட்ஸ். நான் அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த கத்திரிக்காயெலாம் அதிகமாக சேர்க்குறத விட இந்த மாதிரி அடிக்கடி சொரக்காய் இது இந்த மாதிரி செஞ்சு டிஷ்ஷு பிள்ளைங்க சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க சாப்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒன்றும் இல்லை. இதை நீங்கள் எப்படி இருக்குதுன்னு நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்தது, டேஸ்டெல்லாம் எப்படி இருக்குது, வாழைக்காய் விட சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து அவ்வளோ அவ்வளோ அல்டிமேட்டாக நல்லா சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து இதில் வந்து நம்ம வந்து இது பாருங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறோம். ஏன்னா வந்து அன்றாடம் வந்து வாழைக்காய் பஜ்ஜிலெல்லாம் அந்த மாதிரிலாம் நம்ம சேர்க்க மாட்டோம். இதில் வந்து கொஞ்சம் வந்து திங்ஸ் எல்லாம் அதிகமாக சேர்த்துருக்குறோம். அதனால் வந்து உங்களுக்கு டேஸ்ட் வந்து கொத்தமல்லி இது பாருங்க, அது மேலெல்லாம் பாருங்கள் கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் அப்படியே தெரியுது பாருங்கள். நம்ம வாழைக்காய் பஜ்ஜிலெல்லாம் அந்த மாதிரி இருக்காது. அதனால் இதெல்லாம் நம்ம கூடி நம்ம சாப்பிட்றனால வந்து டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதுக்கேற்ற மாதிரி காம்பினேஷன் வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். அருமையாக இருக்குது பாருங்க, நல்ல பக்கா காம்பினேஷனாக இருக்குது. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் முன்னாடி எடுத்து நான் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இதை பாருங்கள், உங்கள் முன்னாடி நான் எடுத்து காட்டுறேன். எப்படி வெந்திருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இதை பாருங்கள், இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சார் இதை பாருங்கள். உங்கள் முன்னாடி வந்து நான் ஒன்று எடுத்து நான் வந்து எப்படி வெந்திருக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் அப்போ தானே உங்களுக்கும் தெரியும், இது நல்லா வெந்திருக்குது, பரவாயில்ல, இது டேஸ்ட்டாக இருக்கும், நம்மளும் செய்து பார்க்கலான்ட்டு. இது பாருங்கள், உங்கள் முன்னாடி நான் ஒன்று எடுக்கிறேன். எடுத்து அப்படி எப்படி எப்படி இது பாருங்கள், எவ்வளோ புஸ்ஸுன்னு இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ இது பாருங்கள், எல்லாம் எவ்வளோ இது பாருங்கள், நல்லா அவ்வளோ சாஃப்டாக நல்லா புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். அப்படியே இதை பாருங்கள், அப்படியே நான் அப்படியே உங்கள் முன்னாடி பிச்சு காட்டுறேன். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அல்டிமேட்டாக இதை பாருங்கள். பிச்ச உடனே வந்துச்சு. அப்படியே ஒன்றும் பெருசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நீங்கள் வந்து தேங்காய் சட்னி எடுக்கிறீங்க, அப்படியே தொடுறீங்க, அப்படியே வாயில் போடுறீங்க, சாப்பிட்றீங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும் போதே உங்களுக்கு சாப்பிடணும் போல் இருக்குதுங்களா? நீங்களும் வாங்க, எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வாங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த வந்து சொரக்கால செய்து இந்த பஜ்ஜி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அதுவும் அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் இதுவும் வந்து இது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ வந்து அப்லோடு உங்களுக்கு வரும், நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா, நீங்கள் சாப்பிட்டு பார்த்து பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. Okay friends.